லூசிபர் படத்துடைய செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயம் தெரியும். அந்த படத்துடைய ப்ரொமோஷனில் வந்து பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர்கள் வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து ரஜினி சாருடைய ரசிகர்களை வந்து எக்ஸைட் பண்ணுற மாதிரி ஒரு செய்தி வந்து சொல்லியிருந்தார். நம்மளுடைய ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த லூசிபர் படத்துடைய முதல் சீக்கிரம் சீனில் வந்து மோகன்லால் சார் வந்து அறிமுகப்படுத்துகிறப்போ வந்து ஒரு சில காட்சி வரும், ஒரு இறுதி ஊர்வலம். அந்த இறுதி ஊர்வலத்தில் வந்து அவர் கலந்துக்க விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லேயே நிறுத்திடுவாங்க. அவருடைய கார் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. சரி, கார் தானே உள்ளே போகக்கூடாது, நான் நடந்து போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நடந்து போவார். நடந்து போகும்போது அவர் ஒரு எம்எல்ஏவாக இருப்பார், ஒரு கிங் மேக்கர், அந்த கட்சியிலே மிகப்பெரிய கிங் மேக்கராக இருப்பார். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, மக்கள் எல்லாமே சேர்ந்து வந்து அவர் கூட சேர்ந்து நடக்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது, அவருடைய அந்த கேட்டை திறந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டை திறந்துருவாங்க. அந்த சீன் வந்து பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. அந்த ஒரு சீன் போதும் யார் மோகன்லால் சார் அப்படிங்கிற அப்படிங்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்டு சொல்லும்போது அது பிருத்திவிராஜ் சார் வந்து குறுக்கிட்டு அவர் சொல்லுவார், நீங்கள் மோகன்லால் சாரை பற்றி அதை சொல்கிறீங்க, பட் அந்த சீனே வந்து பார்த்தீங்கன்னா நான் ரஜினி சாரோட லைஃப்பில் நடந்த ஒரு செய்தியை வந்து ஒரு நான் செய் ஒரு நியூஸ் வந்து படித்தேன். பாய்ஸ் கார்டனில் வந்து ஒரு செய்தி நடந்தது, அதை வந்து இன்ஸ்பயர் பண்ணி தான் அந்த சீனே நான் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பிருத்திவிராஜ் அவர்கள் சொன்னார். லூசிபர் படத்துடைய ட்ரெய்லர் படம் வந்து பார்த்துட்டு வந்து நான் ரிவ்யூ போடும்போது கூட எனக்கு அதுதான் தோணுச்சு. முதல்ல நான் சொன்னேன், இந்த காட்சி அதுலேருந்து கூட எடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து ஆமாடா எல்லாத்தையும் வந்து நீங்கள் எல்லாத்தையும் இது கூட கனெக்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் அப்பயே என்கிட்ட கமெண்ட்லாம் போட்டாங்க, எல்லாத்தையும் இது கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க, எது எடுத்தாலுமே வந்து தமிழ் சினிமா கூட கனெக்ட் பண்ணிங்க, ரஜினிகாந்த் வந்து கூட கம்பேர் பண்ணிக்க, நீ வந்து ரஜினி சாரோட ஃபேன் அதனால தான் அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் கே ஒரு படத்துடைய இயக்குனரே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீக்வன்ஸை வச்சு தான் நான் வந்து இன்ஸ்பயர் பண்ணி அதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறமேட்டு யாரும் மறுக்க முடியாது. அது என்னென்னா, பாய்ஸ் கார்டன் வந்து ரஜினி சார் வந்து ஒரு டைம் வந்து வெளியே ஷூட்டிங்காக போயிட்டு இருக்க நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் கிராசிங் நடக்குது. கிராசிங் நடக்கும்போது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி, அதாவது சிஎம் வரதுக்கு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து ஃபுல்லாக டிராஃபிக் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சிடறாங்க. ஸோ இவர் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வெயிட் பண்ணணும்னு சொன்ன உடனே அவரும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் ஆன உடனே சரி மக்கள் எல்லாருமே அந்த டைமில் வந்து அந்த வெயிட் பண்ணி ப்ரெஷரில் தான் இருந்திருக்காங்க. சரி இவர் என்ன பண்ணாருன்னா, இல்லை சார் கார் போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி கார் தானே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஜினி சார் வந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பக்கத்தில் இருக்கிற கடையில் வந்து சிகரெட் வாங்கிட்டு பற்ற வச்சுட்டு அவர் பாட்டு நிற்கிறாரு. அந்த டிராஃபிக்கில் சைடில் நிற்கிறாரு. அப்போ பார்த்த உடனே மக்கள் எல்லாம் ரஜினி சார் வந்துட்டார் அப்படிங்கிற உடனே ஒட்டு மொத்தமாக க்ரௌடு கூடிடுறாங்க. கூடின உடனே சிஎம் கிராசிங் வந்துடுது. அப்போது அந்த க்ரௌட் இருக்குல்ல ரஜினி சாருக்கு கூடின அந்த கூட்டத்தினால அந்த வண்டியே வந்து நகர முடியாமல் வந்து சிஎம் கிராசிங்கே வந்து ஆஃப் அன் அவர் தள்ளி போயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்தியாக வந்து பேசப்படுச்சு. இது உண்மையாக பொய்யா, இது வந்து நடந்துச்சுன்னா நடக்கலையா அப்படிங்கிற விஷயத்தை விட இது ஒரு டிஸ்கஷன் வந்து உருவாச்சு. அதுதான் வந்து மிக முக்கியமான விஷயம். இது உண்மை அப்படின்னு தான் வந்து பல பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து செய்தியாக இருக்குது, நிறைய இடத்துல பதிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொலிட்டிக்கல் ப ரீசனுக்காக வந்து இது அழுத்தமாக எங்கேயுமே பதிவு பண்ணுறதில்ல. ரஜினி சார் அதை எல்லா இடங்களையுமே அழுத்தமாக பதிவு பண்ணல. மேடையில் வந்து ரஜினி சார் வந்து சொடக்கு போட்டு பேசின விஷயமும் நிறைய பேருக்கு தெரியும். அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களை நைன்ட்டி ஒன்று அதுலேருந்து நைன்டி சிக்ஸில் வந்து நேரடியாக எதிர்த்த ஒரே நடிகர் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சார் மட்டும் தான். ஒரே நடிகர் அப்படிங்கிற விஷயத்தை விட ஒரே மனிதரே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் அவங்க தான். எந்த எதிர்கட்சினாலும் கூட வந்து நேரடியாக ஜெயலலிதா அவர்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்த்து பண்ண முடியல. ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த பெயரை பயன்படுத்தி தான் நைன்டி சிக்ஸ் எலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சூப்பர் ஸ்டாரின் ஆதரவு பெற்ற சின்னம் அப்படிங்கிற அப்படிங்கிற இடத்துல வந்து உதயசூரியன்னு போட்டு டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் சந்திச்சாங்க. அந்த ஒரு எலெக்ஷனில் மட்டும்தான் டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா தனி மெஜாரிட்டி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வரலாறு. இங்கே டூ கே கிட்ஸுக்கெலாம் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்கிறது உண்மை. பல பேர் வந்து சொல்லுவாங்கல்ல, ரஜினி சார் சில டைம் வந்து மேடையில் சொல்லியிருந்தார், அந்த டைமில் வந்து நம்மளை பற்றி தெரியாது, இந்த டூ கே கிட்ஸுக்கெலாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எவ்வளோ பெரிய சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காருன்னு நிறைய பேருக்கு தெரியாது. டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லேருந்து ரெட் கார்டு வந்ததுக்கப்புறமேட்டு அவங்க எப்படா ரெட் கார்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்போ அதுக்கப்புறம் படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பல பேர் வந்து நினைப்பாங்க. ஆனால் அவர் டிஸ்ட்ரிபியூஷன் ரெட் கார்டு போட்டோடனே டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் ஓனர்கிட்டே வந்து பேசி டேரெக்டாக பிரிண்ட் கொடுத்து ஒரு படத்தை வந்து நூற்றி நாற்பது நாட்களுக்கு மேலே வந்து ஓட வச்சிருக்காரு. அதுதான் உழைப்பாளி அப்படிங்கிற திரைப்படம். ஸோ ரஜினிகாந்தோடைய அவர்களுடைய அந்த என்னென்னா அந்த ஃபேம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு பெரிய பீக்கில் இருந்துச்சு. டிஸ்ட்ரிபியூட்டரை எதிர்த்து பண்ணுற அளவுக்கு அவர் எதிர்க்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக எதிர்க்கலை, காரணம் இல்லாமல் எதிர்க்கப்பட்டாச்சு. பெரிய அமௌண்ட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி வந்து எதிர்க்கப்பட்ட அந்த நேரத்தையும் தாண்டி அதையும் அந்த ஒரு அழுத்தத்தையும் தாண்டி வந்து அவர் ஜெயிச்சிருக்காரு. அதே மாதிரி அண்ணாமலை படத்துக்கு போஸ்டர் ஒட்ட விடாமல் வந்து பல பேர் தடுத்திருக்காங்க, பாஷா படத்துக்கு போஸ்டர் ஒட்ட விடாமல் தடுத்திருக்காங்க. நிறைய பொலிட்டிக்கலான பல ப்ரெஷர் வந்து ரஜினி சாருக்கு வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஏன் நைன்டி ஃபைவ்ல வந்து ஒரு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவோட கேசட்டை வந்து அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோலேருந்து வெளியே வர விடாமல் வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர்லாம் கொடுத்துருக்காங்க. அதையும் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை மட்டுமே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து ஃபேஸ் பண்ணி வெளியே வந்திருக்காரு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் பண்ணியிருக்கிறாப்புல. ஸோ நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ்னால் அந்த டைமில் இந்த டூ கே கிட்ஸ் பிறந்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது. அப்போ அதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய சம்பவங்கள், அதாவது அவங்க பிறக்கிறதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பெரிய சம்பவங்கள்லாம் பண்ணிட்டு தான் ரஜினி சார் வந்து இந்த பொலிட்டிக்கல் ஷேட் அப்படிங்கிற இடத்த விட்டு நம்ம நகர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி வந்து அவர் ரொம்ப நாளாக ஒதுங்கியிருந்தார். டூ தௌசண்ட் செவன்டீனில் அவருக்கு ஒரு ஆசை வந்துச்சு, அந்த எலெக்ஷனில் வந்து நிற்கணுங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. பட் ஆனால் வந்து அவருக்கு அவருக்கு அந்த சிஎம் போஸ்டிங் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்து மிகப்பெரிய அழுத்தமான ஆசை கிடையாது. ஏன்னா நைன்டி சிக்ஸில் வந்து அவருக்கு நேரடியாக சிஎம் வந்து ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கூட அந்த சூழ்நிலையை வந்து அவர் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாருன்னா கண்டிப்பாக அவர் வந்து சிஎம் ஆகிருக்க முடியும். இப்போ கூட நீங்கள் வந்து ரூரல் ஏரியாவில் கூட போய் செக் பண்ணி பாருங்கள், நைன்டி சிக்ஸில் மட்டும் வந்திருந்தாருன்னா அவர் தான் சிஎம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த வாய்ப்பு வந்து அவர் நாற்பத்தாறு வயசு நம்ம பீக்கில் இருக்கோம் கரியரில், நம்ம எதுக்கு அதை விட்டுட்டு வந்து நம்ம பண்ணணும்? அதுவும் இல்லாமல் நமக்கு பொலிட்டிக்கலாகவும் நம்மளுக்கு சிஎம் ஆகணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் அப்படிலாம் கிடையாது அவருக்கு. அவருக்கு என்னென்னா ஒரு கட்சி வந்து ஒரு நல்ல ஆட்சியை வந்து உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஐடியா. ப்ளஸ் ஒரு நல்ல ஆட்சியாளர்கள் வந்து உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது ஐடியா. அப்படிங்கிறனால அவர் வந்து தவிர்த்துட்டார். ரெண்டாயிரத்தி பதினேழில் வரும்போது அதுதான் அவர் சொன்னார், எனக்கு வந்து நான் சிஎம் ஆகணும் அப்படிங்கிற ஆசை கிடையாது. ஒரு நான் ஒரு எப்படின்னா சிஎம் போஸ்டிங் அப்படிங்கிறத ஒரு கம்பெனியோட வேலை மாதிரி வந்து பண்ணக்கூடிய ஆட்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரி படித்த இளைஞர்கள் வரணும், படித்தவர்கள் வரணும் அப்படிங்கிற ஆசை தான் அவருக்கு இருந்தது. ஸோ காலத்தின் கட்டாயம் அவர் வர முடியாமல் போயிடுச்சு. ஸோ அவருடைய லைஃப்லேருந்து பல காட்சிகள், பல சீக்வன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி, எப்படி சொல்கிற மாசான எலிமெண்ட்லாம் இருக்கும். தர்பார் ஆடியோ லான்ச்சில் அவர் சொன்ன அந்த சீக்வன்ஸ் அது மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு சீக்வன்ஸ் எடுத்து நம்மளுடைய பிருத்திவிராஜ் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படத்தில் வந்து அவர் வச்சிருக்காரு. அதை சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. அவர் வந்து அழுத்தமாக அதை சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே மோகன்லால் சாரை பற்றி சொல்லும் போதே நீங்கள் மோகன்லால் சாராக அதை பார்க்குறீங்க, நான் வந்து ரஜினி சாரோட லைஃப்லேருந்து தான் எடுத்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லும் போதே தெரியுது அவர் எந்த அளவுக்கு அந்த சீன் மூலமாக அந்த காட்சி மூலமாக இன்ஸ்பயர் ஆயிருக்காரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமாக வந்து தெரிஞ்சுது. தலைவருடைய ரசிகர்கள் சார்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் மிகப்பெரிய நன்றியை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிருத்திவிராஜ் அவர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், ஒரு ரஜினி சாருடைய ரசிகனாக. அதற்கு பிறகு இந்த திரைப்படம் இருக்கிற லூசிஃபர் ஒன்று திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றியான திரைப்படம். அந்த திரைப்படத்துடைய அந்த இரண்டாம் பாகம் எம்புரான் வந்திருக்கு. இந்த திரைப்படம் வந்து அந்த படத்துடைய மிகப்பெரிய பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. ஐமேக்ஸ்லாம் படம் ரிலீஸ் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு மலையாள சினிமாவில் முதல் ஐநூறு கோடி கடக்கக்கூடிய படமாக லூசிஃபர் டூ தான் இருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். ஸோ அந்த திரைப்படம் வெற்றியடைய தலைவருடைய ரசிகர் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் எழுதுங்க, வாழ்த்துக்களை வந்து கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா, வளர்க தமிழ் மக்கள்.